கனகன்பட்டியார் கோயில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கம். இந்த மாலக்கண் நோய் நேற்று ஒன்று சொன்னேன், இன்னைக்கு பாரு நல்ல அது விசேஷமானு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாலக்கோய் வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணணும்னா, பப்பாளி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த பழத்தை நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்து டெய்லி ஒரு 5 பீஸ் 5 பீஸ் 5 பீஸ் சாப்பிட்டு வந்தோம்னா மாலக்கண் நோய் வராது. ஐயா வந்துடுச்சு, அதை தீர்றதுக்கு மருந்து சொல்லுங்க ஐயா. ஓ தீர்றதுக்கா? இந்த நீலி என்ற அந்த ஒரு செடி இருக்கும், அந்த செடியை வாய் நல்லா அரைச்சி சுண்டைக்காய் அளவு தினமும் சாப்பிட்டு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மை பூவரச மை அதை போட்டு வந்தீங்கன்னா கண் வந்து மாலைக்கண் நோயெல்லாம் நல்லா ஆயிரும். அதனால் இதுக்கு வந்து பத்தி இருக்கணும், உப்பு புளி சேர்க்காம மோர் மட்டும் சேர்ந்து சாப்பிட்ணும். இதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக மாலைக்கண் நோயிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9600693252. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.